ஜெய் ஸ்ரீராம். 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. பேச்சுக்களில் கவனம் தேவை. மேச ராசிக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். கடகராசி என்பவர்களுக்கு மற்றவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். சிம்ம ராசிக்கு ஒரு வெற்றி கிடைக்குங்க. கன்னி ராசிக்கு உடம்புல இருந்து வந்த பிரச்சனை சரியாகும். துலா ராசிக்கு ஒரு பயம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு செயலை செய்து முடிப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்துட்டு மறுபடியும் கதவை திறந்து திருப்பி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். மகர ராசி அன்பர்கள் தங்கள் வெற்றியை பணிவுடன் காமிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உடலில் ஓய்வு, அசதி இதெல்லாம் தேவைப்படும். மீனராசி அன்பர்களுக்கு மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய நல்ல நாள். யாராவது நம்மக்கிட்ட ஃப்ரீயாக கன்சல்டிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் Nagaraj சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரும். ஆன்லைன் லைவில் நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம்.